இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்றைய தினம் திருக்குறளிலே மூன்றாவது அதிகாரமாகிய நீத்தார் பெருமை என்கின்ற அதிகாரத்தில் முதல் குறள், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. அதாவது இந்த உலகத்திலே நூல்களெல்லாம் சிலாகித்து கூறுகிற அல்லது பேராண்மையோடு கூறுகிற செய்தி என்னவென்றால், ஐம்புலன்களையும் ஒடுக்கி யார் ஒழுக்கத்து நீத்தார், யார் நீத்தார் பெருமை என்ற அந்த அதிகாரத்தையே வள்ளுவம் கூறும். நீத்தார் பெருமை என்பது இங்கே ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியது. நீத்தார் என்றால் ஐம்புலன்களுடைய ஆசைகளை விட்டொழித்தவர்கள். இந்த உலகத்தில் எது மிகப்பெரிய பெருமைன்னு இந்த நூல்களெல்லாம் பணுவல் துணிவு அப்படின்னா நூல்களெல்லாம் பெருமை என்று பேசுகிறது என்றால், யார் ஐம்புலன்களையும் ஒடுக்கி வெறுத்து அதை விட்டு விலகுகிறார்களோ அவர்கள்தான் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. இந்த உலகத்தில் இருக்கிற நூல்களெல்லாம் எதை சிறப்பாக கூறுகிறது என்றால் ஒழுக்கத்து நீத்தார். ஏன்னா அந்த நிலை இந்த பிரபஞ்சத்திலே எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் ஐம்புலன்களுக்கு நுகர்வு தான் இன்பம் என்று கருதும் பொழுது, வாழ்க்கையில் இன்பம் என்பது ஐம்புல நுகர்வு என்று கருதும் பொழுது, இந்த ஐம்புல நுகர்வுகள் இல்லாமல் ஒரு மனிதர் வாழ்கிறார் என்றால் அதுதான் பெருமை. மற்றபடி கின்னஸ் சாதனை பெறுவதோ அல்லது ஒலிம்பிக் சாதனை பெறுவதோ இது எல்லாவற்றையும் விட சிறந்தது எது என்றால் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை. அதான் வள்ளுவம் ஆரம்பிக்கும் போதே சொல்லுகிறது. இந்த நீத்தார் பெருமையிலே 10 பாடல்களிலே அந்த ஐம்புலன்களை ஒடுக்கியவர்களுடைய சிறப்புகளை மிக மிக சிறப்பாக வள்ளுவம் எடுத்து இயம்புகிறது. அதை நாமெல்லாம் அடுத்தடுத்த பாடல்களிலே நாம் பார்க்க போகிறோம். இப்போ நீத்தார் பெருமை என்பது தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. விழுப்பம் அப்படின்னு சொன்னால் பெரும் பேராண்மை அப்படின்னு சொல்லுவோமே, பெரும் புகழ் என்பது எது என்றால் அந்த ஒழுக்கத்து நீத்தார். ஏன்னா அது அது அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு தான் அதை. என்ன வள்ளுவம்னா valluvar அந்த நிலையை உணர்ந்ததனால்தான். ஐம்புலன்களுடைய ஒடுக்கம் என்பது சாதாரணமானது கிடையாது. அந்த ஐம்புலனை ஒடுக்கி இருப்பது என்பது இந்த இயற்கை அந்த விதிகளுக்கெல்லாம் எதிர்த்து நின்று செய்கிற ஒரு பேராண்மை என்பது தான் அது. அந்த பேராண்மை இருப்பவர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதுதான் மிகச்சிறந்த ஒரு சிறப்பு வாய்ந்த இது என்று பணுவல் அது எல்லா நூல்களும் துணிவாக உறுதியாக, துணிவு அப்படின்னா உறுதிப்படுத்தி கூறுகிறது, துணிவு அப்படின்னா உறுதிப்படுத்தி கூறுகிறது.
அப்போ உலகத்தினுடைய பெருமை எது என்றால், உலகத்திலே சாதிக்கின்ற அனைவருடைய புகழை விட மிக சிறப்பான புகழ் என்று எது சொல்லுகிறோம் என்றால் ஐம்புலன் ஒடுக்கம் அல்லது ஐம்புல நுகர்விலிருந்து விடுபடுதல். அதான் நீத்தார், எல்லாம் நீத்தவர்கள், அதையெல்லாம் தன்னை ஒடுக்கியவர்கள், ஐம்புலன் ஆசையை கடந்தவர்கள். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு என்று வள்ளுவம் கூறுகிறது. ஏன்னா அந்த வாழ்க்கை என்பது சாதாரண வாழ்க்கை அல்ல. அது எவ்வளவு பெரிய கடினம், அது எவ்வளவு அந்த வாழ்க்கை வாழ்வது என்பது அது அனுபவித்தவர்கள், அதில் இருப்பவர்களுக்குத்தான் அது தெரியும். அப்போ ஐம்புல ஒடுக்கம் என்பதும் இன்னமும் பல இடத்துலலாம் சொல்லுவார். அந்த ஐம்புலன் ஒடுக்கத்தை பற்றியெல்லாம் ஐந்து அவித்தா நாற்றல் அப்படின்லாம் சொல்லுவார். பின்னாடியெல்லாம் நிறைய குறள்களில் அதனுடைய சிறப்பு. இந்திரனே, இந்திரன் அந்த வானத்திலே இருக்கின்ற இந்திரனுடைய பதவியை விட உயர்வானதெல்லாம் அடுத்ததில் சொல்லுவார். ஆக இந்த குறளிலே வள்ளுவம் சாதித்து சொல்வது என்னவென்றால், உலகத்தில் அடைகின்ற பெருமைகளில் மிகப்பெரிய பெருமை என்பது ஐம்புலன் நுகர்வை கடந்து நின்று வாழ்பவர்களுடைய பெருமைதான் பெருமை என்பதை இந்த நூல்கள் உயர்த்தி சொல்லுகிறது. எனவே ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு என்கிறது. மீண்டும் நாளை ஒரு குறளை சந்திப்போம்.